Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற தீபாவளி ஸ்பெஷலாக நல்ல மொறு மொறுன்னு பேக்கரி ஸ்டைலில் கார murukku எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கார murukku செய்கிறதுக்காக மாவு வந்து வீட்டிலேயே அரைச்சிட்டு நம்ம பண்ண போகிறோம். இதுக்காக நீங்கள் ரேஷனில் வாங்கக்கூடிய பச்சரிசியாக இருந்தாலும் சரி, இல்லை கடைகளில் வாங்கக்கூடிய பச்சரிசியாக இருந்தாலும் சரி, எந்த மெத்தடில் நம்ம மாவு அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக டிப்ஸோட வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லையே செட்டிநாடு தேன்குழல் மாவு வந்து வீட்டிலேயே அரைச்சி பண்ணுறது, தேங்காய் பால் murukku, இந்த மாதிரி மாவு அரைச்சி பண்ணக்கூடிய மெத்தடும் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பலகார வகைகளும் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். ரெசிபி பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா எல்லா ரெசிபியோட லிங்க்குமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த murukku எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற முறுக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாவு அரைக்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது மாவு பச்சரிசி, கடைகளில் விற்கக்கூடியது தான் வாங்கியிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சாப்பாட்டு பச்சரிசி வச்சுருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ரேஷனில் விற்கக்கூடிய பச்சரிசியும் பயன்படுத்திக்கலாம். அளவுகள் எல்லாமே ஒன்று தாங்க. ரேஷன் அரிசியை மட்டும் ஒரு 15 தடவை கழுவணும். ஒரு கைப்பிடி கல் உப்பும் ஒரு எலுமிச்சம்பள சாறும் புழிஞ்சு ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சி தண்ணி ஊற்றி 15 தடவை கழுவிடுங்க. அப்புறம் அரிசி பளிச்சுன்னு ஆகிடும். மற்ற அரிசியாக இருந்தாலும் ஒரு 5-6 தடவை கழுவி தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு வெயிலில் மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது அளவுகள் இப்போ என்னென்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ இன்றைக்கி செய்ய போகிற முறுக்குக்கு 1 கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கு அப்புறமா தான் இது அளவுகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மெஷரிங் கப்பில் பார்க்கணும் அப்படின்னா 5 கப்பு தலை தட்டின மாதிரி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். 1 கிலோ அளவுக்கு அரிசி. இதுக்கான மற்ற சாமான்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். இந்த முறுக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு சேர்க்க போகிறது கிடையாது. கடலைப்பருப்பு எடுத்த கப்லேயே 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது 150 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கிட்டத்தட்ட 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்குக்கு மாவு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அளவுகள் திரும்ப மொத்தமாக சொல்லிடுறேன். 1 கிலோ அளவுக்கு பச்சரிசி, மெஷரிங் கப்பில் எடுத்தீங்க அப்படின்னா தலை தட்டின மாதிரி 5 கப் அளவுக்கு பச்சரிசி. அடுத்ததாக வந்து 150 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, எடுத்த கப்லேயே 3/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக எடுத்த கப்லேயே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அப்படி இல்லைன்னா 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை. இது எல்லாம் தாங்க அளவு. அரிசியை ஏற்கனவே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுக்கணும்னு அவசியம் இல்லை, மற்ற சாமான்கள்லாம் வறுத்துக்கலாம்.
இப்போ சாமான்கள் வறுக்கிறதுக்காக நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். சூடானதுக்கப்புறமா எடுத்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்து விட போகிறோம். ரொம்ப வந்து செவக்கணும்னு அவசியம் இல்லை. கருகிடுச்சுனாலும் முறுக்கோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்துங்களேன், கடலைப்பருப்பு நிறம் வந்து லைட்டாக மாறி இருக்குது, செவக்கலாம் இல்லை. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இந்த வறுத்த கடலைப்பருப்பை ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள், கடலைப்பருப்பு செவக்கலாம் இல்லை, நல்லா வறுப்பட்டு வந்திருக்குது. இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்தா போதும். இப்போ அடுத்ததாக பொட்டுக்கடலையும் வறுத்துக்கோங்க. பலகாரம் அப்படின்னாலே அதில் ஈரப்பதம்லாம் இருக்கக்கூடாது. அதனால் அந்த எடுத்து வச்சிருக்க பொட்டுக்கடலையும் போட்டுட்டு அது நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும், ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு. இது வந்து நிறம் மாறணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இதையுமே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கடலை பருப்பு, அதே தட்டுக்கே மாற்றிக்கோங்க. இந்த பருப்பெல்லாம் நல்லா அகலமான தட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. அதில் ஈரம் இருந்தாலுமே முறுக்கு மாவு வந்து சீக்கிரம் உங்களுக்கு வீணாக போயிடும். இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தனித்தனியாக வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து மில்லில் கொடுத்துருங்க. எல்லாத்தையுமே ஒன்று சேர போட்டு மில்லில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. குருணெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் முறுக்குக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்களே உங்களுக்கு அரைச்சி கொடுத்துருவாங்க. சப்போஸ் மில்லில் ஏற்கனவே அதாவது கோதுமை மாவு கேழ்வரகு மாவு அரைச்சிருப்பாங்க. அதனால் கொஞ்சமாக அரிசியை கொடுத்து அரைச்சி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த முறுக்கு அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப செவக்காமல் இருக்கும். இப்போ நான் வந்து மில்லில் அரைக்கிறத உங்களுக்கு காட்ட போகிறது கிடையாது. நான் வந்து ஊருக்கு போனப்போ இதே மாதிரி மாவு ரெடி பண்ணி ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அந்த மாவை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு மாவு எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட 1 கிலோ 50 கிராம் அளவுக்கு கூட இருக்குது. இப்போ இந்த மாவை வச்சு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்ச மாவை சம்படத்தில் மாற்றிருக்கிறேன். மாவு உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். அப்போ தான் முறுக்கு வந்து நம்ம மாவு பிசையிறப்ப நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வரும், திரி திரியாக இருக்காது. இதை நான் அரைச்சதுக்கப்புறமா நல்லா உணர்த்தி காய வச்சுட்டு தான் நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம அரைச்ச மாவுலேருந்து ஒரு 4 கப்பு அளவுக்கு மாவு மட்டும்தான் எடுத்து இப்போ முறுக்கு செய்ய போகிறேன். நீங்களும் செய்ய போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கோங்க. ஒட்டுமொத்த மாவையும் நீங்கள் ஒரே தடவையாக போட்டு செஞ்சிங்கன்னா மாவு புளிச்சு ரொம்ப கருக ஆரம்பிச்சிடும் பின்னாடி செய்கிற முறுக்கு மாவுலாம். இப்போ 4 கப் அளவுக்கு மாவு அரைச்சிருக்கிறேன் பார்த்தீங்களா. இதில் நைஸாக இருக்கிற சல்லடை தட்டை வச்சு சலிச்சுக்க போகிறோம். இது ஏன் சலிக்கிறோம் அப்படின்னா நம்ம அரைக்கிறப்போ ஒன்றும் சில டைம் வந்து குருணை கிடைக்கும். அந்த குருணை வந்து நமக்கு மாட்டுச்சு அப்படின்னா எண்ணெயில் பொரியிறப்ப வெடிக்கும். அதனால் எப்போ நீங்கள் முறுக்கு செய்ய போகிறீங்கனாலும் முறுக்கு மாவை ஒரு தடவை சலிச்சிடுங்க மாவு பிசைகிறதுக்கு முன்னாடி. அது வந்து உங்களுக்கு சேஃபர் சைடு. இப்போ இந்த 4 கப்பு மாவுக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, அப்படி இல்லைன்னா வெள்ளை எள்ளு, உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. நல்லா சுத்தப்படுத்தின எள்ளா சேர்த்துக்கோங்க.
இப்போ அடுத்ததாக உப்பு சேர்த்துக்க போகிறேன். ஒரு 2.25 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கூடவே இதுக்கு வந்து நம்ம காரம் போட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு காரம் வேணாம் அப்படின்னா இந்த காரம் போடாமலும் இந்த முறுக்கு செய்யலாம், நல்லாயிருக்கும். அதேமாதிரி எள்ளுக்கு பதிலாக சீரகமும் போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். இந்த முறுக்குக்கு நீங்கள் வந்து வெண்ணெய் போட்டு செய்யலாம். வெண்ணெய்னா ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வெண்ணெயை நீங்கள் வந்து காய்ச்சி சேர்த்தாலும் சரி, அப்படியே சேர்த்தாலும் சரி. நான் வந்து நல்லா காய்ச்சின எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். பச்சை எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க, நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற எண்ணெய் தான் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே முதல்ல ஒன்று சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறமா பச்சை தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சுக்க போகிறோம். நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இது தண்ணி அளவு ஒரு சில மாவை பொறுத்து மாறுங்க, அதனால் தண்ணியோட அளவு உங்களுக்கு சொல்ல முடியாது. கரெக்டாக மாவோட கன்சிஸ்டன்சி மட்டும் காட்டுறேன்.
இப்போ மாவு பிசைஞ்சிட்டு இருக்கப்ப இதில் வந்து நான் பெருங்காய பொடி போட மறந்துட்டேங்க. பெருங்காய பொடியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். பெருங்காய பொடியாக உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா கட்டி பெருங்காயத்தை கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு அரை டீஸ்பூன் போதும். இப்போ இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஓரளவு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சிங்க அப்படின்னா தேன் குழல்லேருந்து வரப்போ திரி திரியாக வரும். அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு மாதிரியே பிசைஞ்சு இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ரொம்ப வந்து குழ குழன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நேரம் ஆக ஆக மாவு வந்து கொஞ்சம் இறுகலாக இருக்கும். ஸோ நீங்கள் குழலில் வைக்க போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக தண்ணி தெளித்து மாவு அந்த கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறமா குழலில் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ முறுக்கு செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் மரத்தாலான இந்த தேன் குழல் அச்சு வச்சு தான் செய்ய போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்டார் வச்சுமே இந்த முறுக்கு செய்யலாங்க. எந்த குழல் வச்சுருக்கீங்களோ அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ முறுக்கை பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி ஜார்னி கரண்டிலையும் நீங்கள் பிழிஞ்சிட்டு சட்டியில் கவுத்து விடலாம். இப்போ மாவை வந்து எடுத்து பாருங்க பாருங்கள், பிரி பிரியாக இல்லாமல் உங்களுக்கு கரெக்டாக கண்டினியூஸாக பிச்சுக்காமல் வரணும். இதுதான் வந்து கன்சிஸ்டன்சி. பிச்சுக்குச்சு அப்படின்னா மாவு வந்து கெட்டியாக இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப வந்து தண்ணியாக வர மாதிரி இருந்துச்சுன்னா அதிகமாக வந்து தண்ணி ஊற்றிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்தால் சரியாக இருக்கும். இப்போ மாவு பிசைஞ்சோட போடுறதுனால கொஞ்சம் திரி திரியாக இருக்குது. இதுவே தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் கழித்து போட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் ஷீட்டில் சின்ன சின்னதாக முறுக்கை வந்து போட்டுட்டு அப்புறமா அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுருவேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஜார்னி கரண்டியில் போட்டு அந்த ஜார்னியை கவுத்து விட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். இப்போ முறுக்கை வந்து எப்போதும் போல் பொரித்து எடுத்துக்கலாங்க. ஒரு சட்டியில் எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக நீங்கள் மாவு போட்டிங்க அப்படின்னா உடன்பே எலும்பி வரணும். அப்போ தான் எண்ணெய் காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இது கொஞ்சம் ஸ்லோவாக எந்திரிக்குது, கொஞ்சம் நேரம் காயட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி முறுக்கு அப்படியே எடுத்து போட்டுருங்க.
நீங்கள் ஆரம்பத்தில் எண்ணெய் காய்ச்சதுலேருந்து murukku பொரிக்கிற வரைக்குமே தீயை ஒரே தீயில வச்சுக்கோங்க. அதிக தீயிலையும் வச்சிங்கன்னா செவந்துரும், கம்மியான தீயில வச்சிங்கன்னா எண்ணெய் குடித்த மாதிரி ஆகிடணும். தீ வந்து ரொம்ப முக்கியம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா சலசலப்பெல்லாம் அடங்கி செவந்து வர மாதிரி வேக வச்சுக்கோங்க. இந்த murukku நம்ம கடலைப்பருப்பில் செஞ்சுருக்கிறதுனாலையும் சரி, மிளகாத்தூள் போட்டிருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் ஆரஞ்சு கலராக தான் கிடைக்கும். நீங்கள் மிளகாத்தூள் போட்டிருக்கிறத பொறுத்து வெள்ளை வெள்ளையர்னு இந்த murukku வந்து உங்களுக்கு வராது. மிளகாத்தூள் ஸ்கிப் பண்ணாலுமே கொஞ்சம் மஞ்சளாக தான் வரும், வெள்ளையாக வராது. அவ்வளோதாங்க, நல்லா ஒரு சூப்பரான murukku ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. முறுக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் 1 கிலோ அளவுக்கு murukku இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த murukku நல்லா ஆறி போனதுக்கப்புறமா டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது 30 நாள் வரைக்கும் சிக்கு வாசனை இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் பிடிக்காதுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த முறுக்கை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.